வணக்கம் simmam ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். இதுவரை simmam ராசி அன்பர்களின் வாழ்க்கையில கடந்த சில மாதங்களாகவே நீங்க அனுபவித்த மன அழுத்தங்கள், அவமானங்கள், துரோகங்கள் எல்லாம் உங்களுடைய நினைவுக்கு வந்து கொண்டு போய் கொண்டே இருக்கும். இதனால உங்களால முந்த மாதிரி இருக்க முடியாது. முந்தி நீங்க எப்படி இருந்திருப்பீங்க, ஒரு தைரியத்துடனும் உங்களுக்குள்ள ஒரு ராஜா அப்படிங்கிற ஒரு தோற்றமானது உங்களுக்குள்ள இருந்திருக்கும். ஆனா உங்க கூடயே இருந்த ஒரு நபர் செய்த ஒரு துரோகம் உங்களை இன்ன வரைக்கும் அந்த காயத்திலிருந்து வெளிக்கொண்டு வர முடியாது. அந்த அளவுக்கு ஒரு துரோகமாக இருக்கும். இதனால நீங்க மத்தவங்ககிட்ட சிரிச்சு கூட பேச மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு நீங்க ஆளாகி இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு கெடுதல்களானது உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா ஏற்பட்டிருக்கும். இதற்கெல்லாம் காரணம் அந்த மனிதர்களும் தான். இருந்தாலும் ராகு கேது உங்களுக்கு கொடுத்த சோதனைகள், இதனால தான் உங்களுடைய வாழ்க்கையில இத்தனை தடைகளானது ஏற்பட்டது. வாழ்க்கையில முன்னேற்றத்தை நோக்கி நீங்க பயணித்துக் கொண்டிருப்பீங்க. அந்த முன்னேற்றமானது உங்களுக்குள் ஏற்படுகிற மாதிரி போகும். ஆனா அதுல ஏதாவது ஒரு தடைகளானது நிச்சயமாக ஏற்படும். இதற்கும் காரணமாக விளங்கியது ராகு கேது. ஆனா அந்த ராகு கேது அதுல வெளிப்படையாக தெரிய மாட்டார். ஏதாவது ஒரு மனிதர் மூலமாகவே அந்த ஒரு தடைகளானது ஏற்பட்டிருக்கும். ஆனால் அந்த ஒரு அந்த ஒரு மனிதர் உங்களுக்கு மிகவும் பிடித்த, உங்களுக்கு கூடவே இருக்கக்கூடிய ஒரு மனிதராக இருப்பார். அவரால் தான் அந்த ஒரு தடைகளானது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கும். ஆனா இந்த ஒரு ஐந்து நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகிற கிரகநிலை மாற்றங்கள், இதனால உங்களுக்கு இங்க பெரிய அளவுல அதிர்ஷ்டத்திற்கான ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். இது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஐந்து நாட்கள் ராகு கேது உங்களுடைய வாழ்க்கையில நடத்தப் போகிற முக்கியமான ஒரு சூழ்ச்சிகள், இது அனைத்தையும் பத்தி தான் நம்ம ஒரு வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். இதுவரை ராகு கேது உங்களுக்கு கொடுத்த மறக்க முடியாத அவமானங்கள், நம்பியவர்களிடமிருந்து வந்த துரோகம், இதை பத்தி தான் அந்த ஒரு வீடியோவில் நம்ம முழுமைக்கும் பார்க்க போறோம். இது நான் கூறப்போகிற இந்த ஒரு செயலானது உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமாண்ட் வாயிலாக கூறுங்கள். குடும்பத்தினரோ உங்களுடைய நண்பர்களோ இல்லைன்னா வேலை நிறுவ நண்பர்களோ சிலர் உங்களுடைய நன்மைகளை புரிந்து கொள்ளாம இருப்பாங்க. நீங்க செய்த நன்மைகள் அவர்கள் தவறாக கூட கருதப்பட்டிருக்கும். சிலர் உங்கள் மீது பொய் குற்ற குற்றச்சாட்டை கூட வைத்துக் கொண்டிருப்பாங்க. இதனால உங்களுக்குள் மன அழுத்தமும் மனக்காயமும் ஏற்பட்டு கொண்டிருக்கும். அடுத்ததாக உங்களுக்கான வேலை முயற்சிகள்ல தோல்வியானது கிடைக்கும். நீங்க பணமானது உங்களுக்கு தடைபட்டு நிற்கும். கடன் சுமை உங்களுக்கு அதிகரிக்கும். முன்னேற்றம் இல்லாம தடைகளானது உங்களுக்கு உருவாகி கொண்டே இருக்கும். இது உங்களுடைய வாழ்க்கையில இங்க பெரிய ஒரு பிரச்சனையை நிச்சயமாக ஏற்படுத்தும். அடுத்ததா உங்களுடைய உறவுகள்ல பெரிய பெரிய அவமானங்களானது ஏற்படும். காதலிலும் திருமணிலும் திருமண வாழ்க்கையிலும் தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகும். இதனால் உங்களுடைய வாழ்க்கையில தூக்கம் இல்லாம இருப்பீங்க. பதட்டமும் அச்சமும் உங்களுக்கு அடிக்கடி ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதனால ஒரு மிகுந்த ஒரு பெரிய குழப்பமும் ஒரு துயரமும் உங்களுடைய வாழ்க்கையில உருவாகும். அதிலிருந்து உங்களால வெளிவர முடியாது. இது அனைத்திற்கும் காரணமாக இருப்பது உங்களுடைய வாழ்க்கை துணையோ, நீங்க நம்பிய ஒருவரோ, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருவரோ, யாராவது ஒருவரினால் உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு துன்பங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஆனா அந்த துன்பங்களுக்கு அவங்க எல்லாத்திற்கும் ஒரு முடிவானது எப்பொழுது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியானது simmam ராசிக்காரங்களாகிய நீங்கள் உங்களுடைய மனதிற்குள் கேட்டுக்கொண்டே இருப்பீங்க. இத்தனை ஆண்டுகள் ஆகியும் எதற்கு இந்த ஒரு தீர்வானது என் மன எனக்கு வரமாட்டேங்கி, என்னுடைய ராசி எல்லாருக்குமே இப்படித்தானா, இல்லை எனக்கு மட்டும் இப்படியா அப்படிங்கிற ஒரு கேள்வியானது உங்களுக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஒரு நேரத்துல முக்கியமான ஒரு தீர்வானது ஏற்படும். அதுவும் உங்களுடைய கிரகநிலை மாற்றங்கள். இது வரைக்கும் உங்களுடைய கிரகநிலை மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் இருந்தது. அதனால மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில ராகு கேது உங்களுக்கு பெரிய பெரிய தாக்கங்களை கொடுத்து கொண்டிருந்தார். ஆனா இந்த ஒரு நேரத்துல ராகு கேதுவே உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில மிக பெரிய ஒரு மாற்றத்தை இந்த ஒரு நேரத்தில் உருவாக்கப் போகிறார். இதனால நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளானது நிச்சயமாக ஏற்படும்.
முக்கியமா ராகு கேது தாக்கமானது குறைய போகிறது. இதனால பழைய தடைகள் அனைத்தும் இந்த ஒரு நேரத்தில் விடு விடுபாட்டிற்கு வரும். மன அமைதியானது உங்களுக்குள்ள திரும்ப கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகளுக்கான மதிப்பீடு பெறக்கூடிய நல்ல ஒரு காலமாக இருக்கும். எதிரிகள் அனைவரும் உங்களை விட்டு விலகுவார்கள். இது அனைத்தும் ராகு கேதுவோட தாக்கம் குறைவதனால் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். அடுத்ததாக சூரியன் வலுப்பெறக்கூடிய நல்ல ஒரு காலம். simmam ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய திறமைக்கு இந்த ஒரு நேரத்தில் மதிப்பு கொடுப்பார். குடும்ப உறவுகளை மேம்படுத்துவார். பணத்திலும் சரி ஆரோக்கியத்திலும் சரி நல்ல ஒரு முன்னேற்றத்தை சூரிய பகவான் உங்களுடைய வாழ்க்கையில உருவாக்குவார். இதற்கெல்லாம் காரணமாக விளங்குவது சூரிய பகவான். நீங்க பட்ட கஷ்டங்கள், பட்ட துரோகங்கள் அனைத்தையும் இந்த ஒரு நேரத்தில் ஒரு முடிவுக்கு கொண்டு வருவார் உங்களுடைய அதிபதி. இதையும் உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா ஏற்படுத்துவார். அடுத்ததாக குரு பகவானின் கிரகத்திற்கான ஒரு ஆதரவு. மறைந்திருந்த ஒரு வாய்ப்பை மீண்டும் உங்களுக்கு உருவாக்குவார். உங்க கைக்கு வந்து உங்க கைக்கு கிடைக்காம போன வாய்ப்புகளை இந்த ஒரு நேரத்துல நீங்க நினைத்த ஒரு வாய்ப்பை நிச்சயமா உங்களை தேடி வர வைப்பார். இதனால உங்களுக்கு இங்க பெரிய அளவுல நன்மைகளை உருவாக்குவார். புதிய வேலைக்கான ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். நீங்க நினைத்து பார்க்க முடியாத இடங்கள்ல இருந்து ஒரு நம்பிக்கையும் ஒரு தைரியத்தையும் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீ என்ன என்னன்னாலும் செய், உனக்காண்டி நான் துணையா இருப்பேன் அப்படின்னு உங்களுடைய வாழ்க்கை துணையோ உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருவரோ நீங்க நம்பிய ஒருவரோ நிச்சயமா உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு நேரத்துல நினைத்து பார்க்க முடியாத ஒரு ஒரு உதவியை உங்களுக்காக செய்வார்கள். இதனால உங்களுக்கு மிக பெரிய அளவுக்கு ஒரு துணையாக அவர் வந்து உங்களுக்கு மிக பெரிய அளவில் இருப்பார். அடுத்ததாக புதனுடைய சக்தி. உங்களுக்கு புதன் பகவான் உங்களை உங்களுடைய வாழ்க்கையில அறிவையும் தீர்மானத்தையும் பேச்சு திறனையும் இந்த ஒரு நேரத்தில் வலுப்படுத்துவார். வேலையிலும் சரி வேலை வாய்ப்பையும் சரி உங்களுடைய ப்ராஜெக்ட் எதுவாக இருந்தாலும் சரி அதுலேயும் நல்ல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்குள்ள கொண்டு வந்து ஒரு நல்ல ஒரு லாபத்தை உங்களுக்குள்ள ஏற்று கொடுப்பார். புதிய நண்பர்கள், புதிய தொடர்புகள் இது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு நேரத்தில் நிச்சயமாக நடக்கும். இது அனைத்தும் கிரகநிலை மாற்றத்தினால் உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு நேரத்தில் உருவாகும். அப்படிப்பட்ட கிரகநிலை மாற்றத்தினால் உங்களுக்கு உருவாக போகின்ற அதிர்ஷ்டத்திற்கான திருப்பு முனைகள். திடீர்னு நல்ல செய்திகள் உங்களுக்கு வரும். அது வேலையிலோ பணத்திலோ ஏதாவது ஒண்ணுல ஒரு நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். உறவுகளில் இருக்கக்கூடிய தவறான புரிதல்கள் தீரக்கூடிய ஒரு நாளாக இது நிச்சயமாக இருக்கும். இரண்டாவதாக எதிரிகள் கைகூடக்கூடிய காலம். உங்களுடைய பாதையை தடுத்து நிறுத்த தடுத்து நிறுத்திய எதிரிகள் இந்த ஒரு நேரத்தில் உங்களிடம் வந்து மன்னிப்பு கேட்பாங்க. இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகுவாங்க. இல்லைன்னா உங்களுக்கு நண்பர்களாக கூட ஆவாங்க. அந்த அளவுக்கு நன்மைகள் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் பேச்சுவார்த்தையானது பேசுனீங்க அப்படின்னா நிச்சயமா தீராத பிரச்சனைகள் கூட உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் தீர்த்து வைக்கப்படும். அடுத்ததாக உங்களுக்கான ஒரு அதிர்ஷ்டமானது செயல்படும். குடும்பத்துல ஒரு அமைதி ஏற்பட்டு நீங்க பார்த்து கொண்டிருக்கிற தொழில நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் அடைய முடியும். இதுவும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஐந்து நாட்கள் இந்த simmam ராசிக்காரங்களுக்கு வரப்போகிற அதிர்ஷ்டத்துக்கான வாய்ப்பு. நீங்க பார்த்து கொண்டிருக்கிற வேலையில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமானது கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்துல ஒரு அமைதியானது ஏற்படும். நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு சுபகாரியங்கள் உங்களுடைய குடும்பத்தில் ஏற்படும். முக்கியமா திருமண வரம் கிடைக்கல, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு கூறுபவங்க இந்த சூரிய பகவானுக்குரிய இந்த ஒரு மந்திரத்தை தினசரி காலையில எழுந்து கூறிவாங்க.
நிச்சயமா இதை காலையில எழுந்து இருபத்தோரு முறைகள் நீங்க கூறி வரும் பொழுது உங்களுடைய அதிபதியாகிய சூரிய பகவான் உங்களுடைய வாழ்க்கையில ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார். அதே போல் ராகு கேதுவோட பிரச்சனை உங்களுக்கு முழுமையாக தீர வேண்டும் அப்படின்னா சனி சனிக்கிழமை நாட்கள்ல நீங்க ஒரே ஒரு தீபத்தை மட்டும் சனி பகவானுக்கு கோவில்ல போய் ஏற்றிட்டு வரலாம். இல்லைன்னா ராகு கேதுக்கு கூட சனிக்கிழமை நாட்கள்ல ஒரு தீபத்தை ஏற்றி விட்டு வாங்க. நிச்சயமா இப்படி ஏற்றி விட்டு வருவதனால உங்களுக்கு நேர்மறையான எண்ணங்கள் உங்களுடைய மனதிற்குள்ளும் அது மட்டும் இல்லாம உங்களுடைய கிரக நிலையோட மாற்றத்தையும் நிச்சயமாக மாற்றியமைக்கும். இதையும் நீங்க செய்து பாருங்க. நீங்க காலையில எழுந்த உடனே உங்களுடைய ராசியோட அதிபதியாக விளங்கக்கூடிய சூரிய பகவானின் மந்திரம் ஓம் சூர்யாய நமகா, ஓம் சூர்யாய நமகா அப்படிங்கிற அந்த ஒரு மந்திரத்தை இருபத்தோரு முறைகள் கூறுங்க. இல்லைன்னா சூரியன் உதயமானதும் காலை நேரத்துல ஏழு மணி அளவுல சூரியனானது இந்த ஒரு நேரத்துல உதிக்க ஆரம்பிக்கும். அந்த ஒரு நேரத்துல நீங்க இந்த ஒரு மந்திரத்தை இருபத்தோரு முறைகள் சூரிய பகவானை பார்த்து கூறலாம். இப்படி நீங்க கூறி அந்த ஒரு நாளை தொடங்குங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுக்கு நன்மைகளானது நடக்கும். எனவே இந்த ஒரு நேரத்தை பொறுத்தளவுக்கு simmam ராசி அன்பர்களுக்கு நீங்க தாங்கிய கஷ்டங்கள் இப்போது முடிவுக்கு வரப்போகிறது. இந்த ஐந்து நாட்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு புதிய அதிர்ஷ்டத்தையும் புதிய உயர்வையும் புதிய சக்தியை தரக்கூடிய ஒரு வாரமாக நிச்சயமாக இருக்கும். நல்லவை உங்களுடைய வீட்டில் நிரம்பி கிடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா தடைகளும் அகற்றப்பட்டு நீங்க நினைத்ததை இந்த ஒரு நேரத்தில் நீங்க செய்து முடிப்பீங்க. இதனால உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியையும் நீங்க அடைவீங்க. அந்த அளவுக்கு நன்மைகளானது உங்களுடைய வாழ்க்கையில உருவாகும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல காலம் உங்களுடைய வாழ்க்கையில உருவாக தொடங்கிவிட்டது. எனவே இந்த ஒரு காலத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களால் எங்கேயோ செல்ல முடியும். எனவே மறக்காம நம்முடைய சேனலுக்கு மட்டும் நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினையுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். பொறாமை எண்ணம் கொண்டவராக இருக்காதீர்கள். வாழ்க்கையில் ஒருபோதும் உங்களால் வெற்றியை அடையவே முடியாது. எனவே முடிந்த அளவுக்கு பொறாமை எண்ணம் கொண்டவராக இல்லாமல் இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு வெற்றிகளும் நன்மைகளும் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.